தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தொலைந்து போன சொத்து பத்திரம் ஆன்லைனில் எப்படி download பண்ணுறது, தொலைந்து போன உங்களுடைய சொத்து பத்திரத்தை ஆன்லைனில் எப்படி Police Complaint பண்ணுறது, ஒரிஜினல் சொத்து பத்திரம் இல்லாமல் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் மூலயமா எப்படி உங்களுடைய சொத்தை மறுகிரயம் பண்ணுறது, இந்த மூன்று தகவல்களை இந்த ஒரு வீடியோலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு நிலங்களையோ வீட்டு மனை பகுதிகளையோ நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்ககிட்ட சொத்துக்கான பத்திரம் இருந்திருக்கும். அந்த பத்திரம் ஒருவேளை தொலைஞ்சிருச்சுன்னா அதை எப்படி download பண்ணுறதுன்றதை ஃபஸ்ட்டு பார்க்கலாம். உங்களுடைய சொத்து பத்திரம் தொலைந்து போயிடுச்சுன்னா அதற்கான ஜெராக்ஸ் ஏதாவது வீட்டில் வச்சுருப்பீங்க. ஜெராக்ஸ் இருக்குதான்றதை செக் பண்ணி பாருங்கள். ஒருவேளை சொத்து பத்திரம் ஜெராக்ஸ் இருந்ததுன்னா பத்திரத்துடைய முதல் பக்கம் அல்லது இரண்டாவது பக்கத்தில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் ஒரு சீல் போட்டு அதில் பத்திர நம்பரையும் வருஷத்தையும் எழுதியிருப்பாங்க. இந்த இமேஜை நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். அது ஃபஸ்ட் பேஜ் அல்லது செகண்ட் பேஜில் இருக்கும். என்ன எழுதியிருப்பாங்கன்னா என்ன எழுதியிருப்பாங்கன்னா ஒன்றாவது புத்தகம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் வருடத்திற்குரிய ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஏழாம் ஆவணம் பதினைந்து தாள்களை கொண்டதுன்னு எழுதியிருப்பாங்க. இந்த ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஏழாம் ஆவணம் இதுதான் உங்களுடைய டாக்குமெண்ட் நம்பர், வருஷம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்ககிட்ட பத்திரத்துடைய ஜெராக்ஸும் இல்லாத பட்சத்தில் என்ன பண்ணலான்னா உங்களுடைய இடத்த பற்றிய டீட்டெயில்ஸை விஓ கிட்ட சொன்னீங்கன்னா அவர் அந்த இடத்திற்குரிய சர்வே நம்பர் பட்டா நம்பரை குறித்து கொடுப்பாரு. கிராமப்புறம் மற்றும் பேரூராட்சிக்கு பகுதிகளாக இருந்தால் விஓ கிட்ட நீங்கள் சர்வே நம்பரை வாங்கிக்கலாம். நகராட்சி மாநகராட்சி பகுதியாக இருந்தால் நீங்கள் சர்வே டிபார்ட்மெண்ட்டில் போயிட்டு சர்வே நம்பரை குறித்து வாங்கிட்டு வந்துருங்க. அடுத்தது ஈசின்னு சொல்லக்கூடிய வில்லங்க சான்றிதழை download பண்ணணும். அந்த வில்லங்க சான்றிதழ் download பண்ணுறது மூலமாக உங்களுடைய பத்திர நம்பரை தெரிஞ்சுக்கலாம். ஈசி என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட் சொல்லக்கூடிய வில்லங்க சான்றை download பண்ணுறதுக்கு உங்களுடைய ப்ரௌசரில் டிஎன் ரெஜிஸ்ட்ரேஷன் டைப் பண்ணிக்கோங்க. Registration website open ஆனதும் மெனு பாரில் உள்ள மின்னணு சேவைகள்ன்ற ஆப்ஷனில் வில்லங்க சான்று அதை கிளிக் பண்ணி வில்லங்க சான்று பார்வையிடுதல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா சொத்து சம்பந்தமான டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். மண்டலத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. நாலஞ்சு மாவட்டத்துக்கு ஒரு மண்டலம் இருக்கும். அதனால் எந்த உங்களுடைய மண்டலம் எதுவோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது மாவட்டத்தை தேர்வு பண்ணிக்கோங்க. அடுத்து சார்பதிவாளர் அலுவலகம் சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் உங்களுடைய டாக்குமெண்ட் எந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு உட்பட்டது அப்படின்றதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஆரம்ப நாள் பொறுத்த வரைக்கும் ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சிலிருந்து தான் வில்லங்கம் ஆன்லைனில் கிடைக்கிது. உங்களுடைய பத்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்துக்கு முன்னாடி பதிவு பண்ணியிருந்ததுன்னா நீங்கள் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் மூலயமா மனு கொடுத்து தான் எழுத்துப்பூர்வமாக எழுதி வாங்கிக்கணும். ஆன்லைனில் download பண்ண முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சிலிருந்து நேற்றைய தேதி வரைக்கும் நீங்கள் ஆன்லைன்லேயே வில்லங்கத்தை download பண்ணிக்கலாம். ஆரம்ப நாள் முடிவு நாளை செலக்ட் பண்ணிவிட்டு கிராமம்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் உங்களுடைய கிராமத்தையும் சர்வே எண்ணையும் சப்டிவிஷன் நம்பரையும் டைப் பண்ணிவிட்டு சேர்க்கன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு கேப்சாவை டைப் பண்ணிவிட்டு தேடுகன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ திருத்த இயலாத ஆவண வடிவத்தை பதிவிறக்கம் செய்கன்னு ரெட் கலரில் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஈசி download ஆகிடும். சப்டிவிஷன் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஏ, மூணு ஏ, நாலு ஏ அப்படின்னு ஏதாவது கொடுத்துருந்தாங்கன்னா ரெண்டுன்னு மட்டும் கொடுத்து சர்ச் பண்ணுங்கள். ரெண்டு சம்பந்தமாக எல்லா டிரான்சாக்ஷனும் உங்களுக்கு வந்துடும். வில்லங்க சான்றிதழை பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் பத்திர எண் மற்றும் பத்திரம் பதிவான ஆண்டை கொடுத்துருப்பாங்க. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா எழுதி கொடுத்தவர், எழுதி வாங்கியவர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. யார் எழுதி வாங்கினாங்களோ அவங்க தான் ஓனரு. பத்திர நகல் இல்லாதவங்க இந்த வில்லங்க சான்றிதழ் மூலயமா உங்களுடைய ஆவண எண்ணை தெரிஞ்சுக்கலாம். ஆவண எண் லெஃப்ட் சைடில் இருக்கும். ரைட் சைடில் உரிமை மாற்றம் பெருநகர் அல்லாத அப்படின்னு இருந்ததுன்னா அதான் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆனதுக்கான அர்த்தம். அடமானம்னு போட்டிருந்தாங்கன்னா அந்த டாக்குமெண்ட்டை download பண்ணக்கூடாது. அந்த இடத்துக்கு உரிமையாளர் நீங்கள் தானான்றதை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அந்த டாக்குமெண்ட் நம்பரை குறித்து வச்சுக்கோங்க. வில்லங்க சான்றிதழ் மூலியமாக உங்களுடைய பத்திர நம்பரை தெரிஞ்சிருப்பீங்க. வில்லங்க சான்றிதழில் ஒருவேளை உங்களுடைய பத்திர நம்பர் வராத பட்சத்தில் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் மூலயமா மனு கொடுத்து தான் உங்களுடைய பத்திர நம்பரை தெரிஞ்சிக்க முடியும். பத்திரத்தை download பண்ணுறதுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் வெப்சைட்டோடைய ஹோம் பேஜில் உள்நுழைவு லாகின் ஒரு ஆப்ஷன் இருக்கும். இது தமிழ் அண்ட் இங்கிலீஷ் லாங்குவேஜில் வெப்சைட் இருக்கும். நீங்கள் எந்த லாங்குவேஜ் வேணாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். வரைக்கும் இந்த வெப்சைட்டில் யூசர் ஐடி கிரியேட் பண்ணாதவங்க கீழே யூசர் ரிஜிஸ்ட்ரேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் மூலயமா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணி உள்ளே போனால் தான் பத்திரத்தை download பண்ண முடியும். ரிஜிஸ்ட்ரேஷன் க்ரியேட் பண்ணிவிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. வெப்சைட் லாகின் ஆனதும் மெனு பாரில் இ சர்வீஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் சர்டிஃபைடு காப்பின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா மூணு டீட்டெயில்ஸ் காட்டும். கடைசியாக உள்ள சர்ச் அண்டு அப்ளை சிசின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. டாக்குமெண்ட் download பண்ணுறதுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் பேஜ் ஓப்பன் ஆகும். வெப்சைட் ஒருவேளை தமிழில் இருந்ததுன்னா மெனு பாரில் மின்னணு சேவைகளில் சான்றளிக்கப்பட்ட நகல் மூணாவது ஆப்ஷன் இருக்கும். அதில் தேடல் மற்றும் சான்றளிக்கப்பட்ட நகல் விண்ணப்பிக்கன்னு தமிழில் ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணுறது இங்கிலீஷில் அப்ளை பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் வெப்சைட்டை இங்கிலீஷில் செலக்ட் பண்ணிக்கோங்க. தமிழில் செலக்ட் பண்ணுறதா இருந்தால் ஆவண வகைப்பாடில் சொத்து சம்மந்தப்பட்ட ஆவணன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இங்கிலீஷில் செலக்ட் பண்ணுறதா இருந்தீங்கன்னா டாக்குமெண்ட் டைப்பில் ப்ராப்பர்ட்டி டீடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு டாக்குமெண்ட் நம்பர் உங்களுக்கு தெரியும். அந்த டாக்குமெண்ட் நம்பரை டைப் பண்ணிவிட்டு சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. இயரில் எந்த வருஷம் அது ரிஜிஸ்டர் பண்ணதோ அந்த இயரை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது டைப் ஆஃப் கோடுன்ற பாக்ஸில் கேப்சாவை அப்படியே பார்த்து டைப் பண்ணிக்கோங்க. கடைசியாக சர்ச்சுன்ற உங்கள் பத்திரத்தை ஆன்லைனில் தேடி பார்த்து கீழே ஷோ ஆகும். உங்களுடைய பத்திரம் ஷோ ஆனதுக்கப்புறம் அதை டீட்டெயில்ஸை செக் பண்ணிவிட்டு அப்ளை ஆன்லைன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த பேஜுக்கு மூவ் ஆகும். நெக்ஸ்ட் பேஜில் அப்ளை பண்ணுறவருடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் அதை டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்ளை பண்ணுறவருடைய நேம், ஃபோன் நம்பர் இது ரெண்டுத்தையுமே டைப் பண்ணிக்கோங்க. சேவ் அண்ட் நெக்ஸ்ட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணதும் உங்களுடைய டீட்டெயில்ஸ் எதையுமே எடிட் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அதை ஓகே கொடுத்துட்டு நெக்ஸ்ட் பேஜுக்கு வந்தீங்கன்னா இந்த பேஜில் ஃபீஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் ஒரு ரூபா, சர்ச் ஃபீஸ் பத்து ரூபாய், காப்பி டாக்குமெண்ட் காப்பி தொண்ணூறு ரூபா, கம்ப்யூட்டர் ஃபீஸ் இரநூறு, ஸ்டாம்ப் டியூட்டி ஃபீஸ் இருபது ரூபா. ஆக மொத்தம் முந்நூற்றி இருபத்தி முந்நூற்றி இருபத்தி ஒரு ரூபா ஆன்லைனில் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதற்கு பேன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பேஜ்லேயும் அப்ளிகண்ட்டோடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் டைப் பண்ணணும். உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக டைப் பண்ணிவிட்டு ஸ்க்ரால் பண்ணிவிட்டு கீழே வந்தீங்கன்னா பேன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. பே நவுன்ற ஒரு ஆப்ஷன்ஸ் ஷோ ஆகும். அந்த ஆப்ஷன்ஸை செலக்ட் பண்ணிவிட்டு எஸ்பிஐ கேட்வேன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஒருவேளை பே லேட்டர்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் டிராஃப்ட் லிஸ்டிங்கில் போய் சேவ் ஆயிருக்கும். மெனு பாரில் டிராஃப்ட் டிராஃப்ட் லிஸ்டிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் மூலயமா மறுபடியும் நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். பேமெண்ட் பேஜில் கியூஆர் கோடை யூஸ் பண்ணி கூட நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். அதற்கு அதர் பேமெண்ட் ஆப்ஷனில் யூபிஐன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்கன்னா கியூஆர் கோடுன்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா கியூஆர் கோடு ஷோ ஆகும். உங்களுடைய ஃபோன்பே, பேடிஎம், ஜிபே இதன் மூலயமா நீங்கள் ஸ்கேன் பண்ணி பே பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ரெஃப்ரெஷ் ஆகிடும். நீங்கள் எதுவும் ரெஃப்ரெஷ் பண்ண வேணாம். பேமெண்ட் சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் your acknowledgement download இன் பிடிஎஃப்னு இருக்கும். அதை கிளிக் ஹியர்னு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய அக்னாலஜ்மெண்ட் பிடிஎஃப்ல டவுன்லோட் ஆகிடும். இப்போது அப்ளிகேஷன் அப்ளை பண்ணிட்டீங்க. அதுக்கான ரெசிப்ட்டு, உங்களுடைய டாக்குமெண்ட்டை இதே வெப்சைட்லேயே ஆன்லைன்லேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதற்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் உங்களுடைய அப்ளிகேஷனை அப்ரூவல் பண்ணணும். ரெண்டு மூணு நாளில் அப்ரூவல் பண்ணிடுவாங்க. அப்ரூவல் பண்ணதுக்கப்புறம் இ சர்வீஸுன்ற ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் சர்டிஃபைடு காப்பின்ற ஆப்ஷனில் ரெக்வஸ்ட் லிஸ்ட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்கன்னா கீழே நீங்கள் அப்ளை பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷோ ஆகும். அப்ளை பண்ண டீட்டெயில்ஸில் ரைட் சைடில் சைன்டு டாக்குமெண்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதற்கு கீழே டாக்குமெண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய பத்திரம் பிடிஎஃப்ல டவுன்லோட் ஆகிடும். அந்த பிடிஎஃப்ல டவுன்லோட் ஆன பத்திரத்தை உங்களுக்கு இப்போ தெளிவாக காட்டுறேன். உங்களுடைய பத்திரத்தை இன்னும் அப்ரூவல் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் இந்த ஒப்புகை சீட்டு எடுத்துகிட்டு போனீங்கன்னா அவங்க அப்ரூவல் பண்ணி விட்டுருவாங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் டாக்குமெண்ட் டாக்குமெண்ட்டில் ஆவணம் சம்பந்தப்பட்ட சான்றளிக்கப்பட்ட நகலுன்னு ஃப்ரண்ட்டில் கொடுத்துருப்பாங்க வித் பார்கோடோட. இது ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் மூலயமா கிடைக்கப்பட்ட டாக்குமெண்ட்டு தான். இதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். உங்களுடைய பத்திரம் நகல் டைப்பில் வந்துடும். இதை நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் பார்கோடு இருப்பதனால இந்த document originality Q R code scan மூலயமா வெரிஃபை பண்ணி செக் பண்ணிப்பாங்க. டாக்குமெண்ட் அடோப் ரீடரில் ஓப்பன் பண்ணிங்கன்னா கொஷின் மார்க் இருக்கிறத டிக் மார்க் விழுந்துடும். இது வரைக்கும் ஃபஸ்ட்டு நீங்கள் ஈஸி டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. ஈஸியை வச்சு பத்திர நம்பரை வச்சு டாக்குமெண்ட்டை பிரிண்ட் எடுத்திருப்பீங்க. இது ரெண்டுத்தையும் வச்சு சிட்டாவை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சிட்டா ஆன்லைனில் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்றதுக்கு வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்தேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் Police Complaint கொடுக்கறதுக்கும் உங்களுடைய பத்திரத்தை மறுக்கிரயம் அடுத்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கும் என்ன பண்ணணுன்றதை பார்க்கலாம். நோட்டரி அஃபைடட் சர்டிஃபிகேட், இந்த சர்டிஃபிகேட்டை வாங்குறதுக்கு உங்களுக்கு தெரிந்த வக்கீல் அட்வொகேட்டுக்கிட்ட பத்திரம் தொலைஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டீங்கன்னா அவர் பத்திரம் டீட்டெயில்ஸ் சம்மந்தமாக எல்லா டீட்டெயில்ஸையும் ஒரு இருபது ரூபா பத்திரத்தில் டைப் பண்ணி சைன் பண்ணி நோட்டரி அஃபைடட் சீலையும் போட்டு உங்களுக்கு கொடுத்துருவாரு. இந்த சர்டிஃபிகேட்டை வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்தது உங்களுடைய பத்திரம் தொலைஞ்சதற்கு நியூஸ் பேப்பரில் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கணும். பத்திரிகை துறை நண்பர்கள்கிட்ட நீங்கள் உங்களுடைய டாக்குமெண்ட் தொலைஞ்ச டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்தீங்கன்னா அவர் நியூஸ் பேப்பரில் விளம்பரப்படுத்தி கொடுத்துருவாரு. அதை ரெண்டு செட்டு வாங்கி வச்சுக்கோங்க நியூஸ் பேப்பரை. அடுத்தது போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூகுளில் டிஎன் போலீஸ்ன்னு டைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு போலீஸ்க்கான வெப்சைட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வெப்சைட்டை கிளிக் பண்ணி கூட நீங்கள் வெப்சைட்குள்ளே வந்துடலாம். வெப்சைட்டில் மெனு பாரில் சர்வீஸ் பெய்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா லாஸ்ட் டாக்குமெண்ட் ரிப்போர்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ண வேணாம். அதற்கு பக்கத்தில் சிட்டிசன் சர்வீஸ் ஃப்ரீன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனில் ரிஜிஸ்டர் ஆன்லைன் கம்ப்ளைண்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. online complaint யார் பேரில் கொடுக்க போகிறாங்களோ அவங்களுடைய பெயரையும் அவங்களுடைய ஃபோன் நம்பரையும் டைப் பண்ணிவிட்டு செக்யூர் கோடுன்ற ஆப்ஷனில் அப்படியே டிஸ்பிளேயில் தெரிகிற அந்த செக்யூரிட்டி கோடை டைப் பண்ணிவிட்டு சென்ட் ஓடிபின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓடிபி நம்பர் உங்கள் மொபைல் நம்பருக்கு சென்ட் ஆகிருக்கும். அந்த ஓடிபி நம்பரை டைப் பண்ணிவிட்டு சப்மிட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது ப்ளீஸ் செலக்ட் the சப்ஜெக்ட்னு கேட்டிருப்பாங்க. எந்த வகையான கம்ப்ளைண்ட்டுன்றதுக்கு அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதும் ஆறாவது ஏழாவது ஆப்ஷனில் டாக்குமெண்ட் மிஸ்ஸிங் ஆவணம் காணவில்லை என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ரிஜி வீட்டோடைய அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்து சப்ஜெக்டில் டாக்குமெண்ட் மிஸ்ஸிங்ன்றதை டைப் பண்ணிவிட்டு டேட் ஆஃப் அக்கரன்ஸ் இந்த ஆப்ஷனில் உங்களுடைய பத்திரம் எந்த தேதியில் தொலைஞ்சிருச்சுன்றதை கேட்டிருப்பாங்க. அந்த தேதியை செலக்ட் பண்ணிவிட்டு பிளேஸ் ஆஃப் அக்கரன்ஸில் எந்த ஊரில் எந்த இடத்துல உங்களுடைய டாக்குமெண்ட் தொலைஞ்சிருச்சுன்றதை டைப் பண்ணிக்கோங்க. பஸ் ஸ்டாண்டில் தொலைஞ்சிருச்சுன்னா நியர் பஸ் ஸ்டாண்டு, பஸ்ஸில் தொலைஞ்சிருச்சுன்னா Villupuram to Chennai private bus, government bus அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் சொல்ல வந்த விஷயத்தை டீட்டெயில்ஸாக இதில் டைப் பண்ணிவிட்டு டாக்குமெண்ட் அப்லோடில் டாக்குமெண்ட் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அப்லோட் பண்ணிக்கலாம். இல்லைனா நோன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு செக்யூரிட்டி கோடை டைப் பண்ணிவிட்டு கடைசியாக ரிஜிஸ்டர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே அக்னாலஜ்மெண்ட்டாக வந்துடும். இந்த அக்னாலஜ்மெண்ட்டை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க.
உங்களுடைய
அப்ளிகேஷனை ஆன்லைன்லேயே அப்ளிகேஷனுக்கான ஸ்டேட்டஸையும் செக் பண்ணி பார்க்கலாம். ஆன்லைனில் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸை செக் பண்ணுறதுக்கு சிட்டிசன் சர்வீஸ் ஃப்ரீன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் online complaint ஸ்டேட்டஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய அக்னாலஜ்மெண்ட்டில் ரெஃபரன்ஸ் நம்பர் இருக்கும். அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை டைப் பண்ணிவிட்டு சர்ச்ன்ற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா மேலே ஸ்டேட்டஸ் பெண்டிங்னு காட்டும். ஸ்டேட்டஸில் அப்ரூவ்டுன்னு வந்துருச்சுன்னா நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு என்டிசி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்துருங்க. நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் போலீஸ் ஸ்டேஷனில் எஸ்ஐ அல்லது இன்ஸ்பெக்டர் உங்களுக்கு இந்த சர்டிஃபிகேட்டை கொடுத்துருவாரு.
Police complaint ஆன்லைனில் ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷனில் விசாரணைக்கு போகும்போது E C document xerox, chitta, news paper advertisement, notary affidavit certificate, V O கிட்ட அடங்கல் அல்லது அனுபவ சான்று வாங்கிக்கோங்க. பத்திரத்தில் உள்ள சர்வே நம்பர் நீங்கள் தான் அனுபவம் பண்ணுறீங்கன்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாரு. கடைசியாக உள்ள மார்டேஜ் டீடு, அடமான பத்திரம். பேங்க்கில் உங்களுடைய பத்திரத்தை அடமானம் ஏதாவது போட்டிருக்கீங்களான்றதுக்கு ஒரு சில போலீஸ் ஸ்டேஷனில் மட்டும் கேட்குறாங்க. பேங்க்கில் என்ஓசி வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. போலீஸ் ஸ்டேஷன் என்கொயரி அப்போ இந்த மார்டேஜ் டீடு, அடமான பத்திரம் ஏதாவது போட்டிருக்கீங்களான்ற என்ஓசியை கேட்டால் மட்டும் வாங்கி கொடுங்க, இல்லைன்னா வாங்கி கொடுக்க தேவையில்லை. போலீஸ் வெரிஃபிகேஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்ககிட்ட சிஎஸ்ஆர் காப்பியும் என்டிசி சர்டிஃபிகேட், not traceable சர்டிஃபிகேட்டும் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துருவாங்க. இந்த சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி சிட்டா, வில்லங்கம், notary public certificate, paper advertisement, chitta, இந்த என்டிசி சர்டிஃபிகேட் இது எல்லாத்தையுமே வச்சு நீங்கள் மறுக்கிரயம் பண்ணிக்கலாம். இந்த ப்ரூஃப் எல்லாத்தையுமே வச்சு நீங்கள் யாருக்கு வேணாலும் உங்களுடைய நிலத்தை எழுதி கொடுக்கலாம், அடமானம் பத்திரம் போடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் way2tamilan இ சேவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.